கேப்டன் பிரபாகரன் முன்ன பார்க்கறத விட ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கும். தலைவருடைய முன்னுடைய இது உற்சாகமாக விருப்பப்படுதோம். ரொம்ப வெறித்தனமாக ஆர்வம் பார்க்கறதுக்கு ஆர்வமாக இருக்குது. அவருடைய சீடை பார்க்கறதுக்கு இந்த படத்தில் படத்துலேயே பார்க்க ரொம்ப ஆர்வமாக பார்த்தோம். இப்போ வர வர எங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது பார்க்கறதுக்காக.
அன்னைக்கு அது 100வது படம் அவருக்கு.
100வது படம் அவருடைய வெற்றி படம், அவர் எடுத்த படங்கள் வந்து நல்ல விருப்பமாக இருந்துச்சு. மக்களுக்கு எல்லாம்
கேட்காம இருக்கணும்.
இதாக இருந்துச்சு.
அந்த படத்துல என்ன சீன் உங்களுக்கு நீங்க ஞாபகம் அப்படின்னா என்ன சீன் சொல்லுவீங்க?
அந்த படத்தில் சீன்
கோர்ட்டில் பேசுகிறது தான் சீன் நல்லா பேசுறது, அதுதான் நல்லா சீன்.
போலீஸா பண்ணியிருப்பாங்க.
அதுதான் நல்ல சீன், சூப்பர் சீன் அதுதான்.
அந்த கெட்டப்பா அவர் இறங்கி வரும்போது எவ்வளோ ஒரு இதாக இருந்தது.
அந்த அப்படி இது பண்ணி பிரச்சனை பண்ணி ரொம்ப இது பண்ணி சீல் பண்ணி கொண்டு கொண்டு கஷ்டப்பட்டு அதை ரெண்டு பேரை காப்பாற்றி கொண்டு வந்து ரெண்டு இது பண்ணார்.
அது இல்லாமல் அது வந்து ஒரு வீரப்பனுடைய கதை தான் அந்த மாதிரி அந்த எடுத்தது அப்படின்றப்போ அதில் ஒரு மாசம்
கடைசியில் சொன்னாப்புல நல்லவர் தான் வீரபத்ரன் சொல்லி அதையும் சொன்னாப்புல. ஆனால் அது இருக்க ஆளுங்க ஏகப்பட்ட ஆளுங்க அதில் இதுக்கு சம்பாத்தியம் பண்ணி அவர் கஷ்டப்பட்டு இருந்தாலும் அவர் நல்லது செஞ்சிருக்காருன்னு சொன்னார்.
அந்த படத்துல ஒரு பாட்டு ஒன்று பேசப்பட்டிருக்கும், ஆட்டமா பேசப்பட்டோம். அந்த சாங் வந்து ஞாபகம் இருக்கு.
அது நல்ல பாட்டு தான். அதில் தேடி வருவார்ல இருட்டில், அது நல்ல டைப்பு தான்.
மன்சூர் வில்லனா பண்ணியிருக்காரு.
நம்ம நல்லா பேசினார். அவ்வளோ.
எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க படத்துக்கு?
இந்த படம் அதோட நல்லா தான் இருக்காங்க.
இன்ட்ரெஸ்ட்டாக வர வர இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குறோம். வரது எவ்வளோ குயிக்காக வருதோ அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக விருப்பத்தை பார்க்குறோம்.
நல்லா இருக்கும்னு கலர் தான் நல்லா இருக்குமாங்க, நல்லா இருக்கும் படம்ன்றாங்க.
ரசிகர்கள் ரொம்ப கேப்டனுடைய கேப்டனை பார்க்கணும்.
அதே டைப் நல்லா இருக்கும்.
மறுபடியும் இன்னொரு வர்ற மாதிரி விருப்பத்துக்காக எதிர்பார்த்து கொண்டு இருக்கோம்.
ஆனால் கேப்டன் 100வது படம் வருது திரும்ப, எவ்வளோ ஆர்வமாக இருக்கு?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. நான் வந்து விஜயகாந்த் அண்ணனோட வந்து பல படங்கள் கோ டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்கேன். எங்கள் டைரக்டர் எஸ்.ஏ. சந்திரசேகர் சாரோட அந்த நிகழ்வெல்லாம் மறக்க முடியாத நிறைய விஷயங்கள் இருக்குது. கேப்டன் பிரபாகரன் ஒரு நடிகருக்கு வந்து 100வது நாள் 100வது படம் ஓடுறது மிகப்பெரிய விஷயம். அப்படி பார்க்குறப்ப விஜயகாந்த் அண்ணனுக்கு இந்த படம் வந்து மிகப்பெரிய சில்வர் ஜூப்ளி ஹிட்டு. அந்த கேப்டன்கிற பேர் இன்னைக்கு வரைக்கும் நிலைச்சு நிற்கிது. அந்த கேப்டன் பிரபாகரன் பேர் சூட்டியவர் எங்களுடைய கேப்டன் RK Selvamani அவர்கள். அதை நினைக்கிறப்ப இன்னும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வருஷம் இந்த விஜயகாந்தனுடைய பிறந்தநாள் வந்து ரசிகர்கள் ரொம்ப உற்சாகமாக கொண்டாடுறதுக்காகவே இந்த படத்தை வெளியிடுறாங்க. இது மறுபடியும் மிகப்பெரிய வெற்றி பெறுங்கிறதுல எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. ரசிகர்களை ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருக்க மாதிரி நாங்களும் கேப்டன் விஜயகாந்த் அவருடைய படம், எங்களுடைய கேப்டன் ஆர்கேஸுடைய படம். அந்த படத்துக்காக நாங்கள் வெயிட் பண்ணுறோம். ஓகே.
ஆனால் இந்த படத்தில் வந்து மன்சூர் அலிகான் சார் வேணான்னு, ராவுத்தர் சாரே வேணான்னு சொன்னாங்க. செல்வமணி சார் இல்லை இவர் பண்ணாதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பண்ணாங்களா? வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த இது எப்படி இருக்கு சார்? இல்லை
சரி, அதாவது என்ன நல்லா இருந்தது. இப்போ அதாவது என்னென்னா, ஒரு ரைட்டருக்கு தான் அந்த எந்த கேரக்டர் எப்படி வரும், எந்த கேரக்டர் இவங்க பண்ண வச்சு அது ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறதுக்கு ஒரு டைரக்டருக்கும் ரைட்டருக்கும் தெரியும். அந்த வகையில் வந்து ஆர்கே செல்வமணி அவர்கள் எடுத்த முடிவு தான் சக்ஸஸாக இருக்குன்னு இன்னைக்கு வரைக்கும் நடிச்சிட்டு இருக்கார் மன்சூர் அலிகான். அதனால ஒரு ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வர்றதா, இது வேண்டாம் இன்னொரு ஒப்பீனியன் வர்றதா, அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. எல்லாமே படத்தோட வெற்றிக்கு தான் எல்லாருமே முனைப்பாக இருக்காங்க. அந்த அளவில் இது மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம்.
ஆனால் இந்த படத்தை வந்து ஆட்டமா தேரோட்டமான்ற சாங் வந்து செல்வமணி சார் என் படத்துக்கு பாட்டே வேணாம் அப்படின்னு தான் இருந்தாரா? இல்லையா பாட்டு இல்லாமல் என்னையா படம் எடுக்கிறது? ராஜா சார் அடிச்சு ஒரு நாகரா வந்து அம்பாசிடர்ல போட்டு அமிச்சு அந்த படம் லாஸ்ட் மிட் நைட் வந்து சேர்ந்து இது பண்ணதா இருக்கு.
ஆமாம், இன்னைக்கு வரைக்கும் அந்த சாங் சூப்பர் ஹிட், எப்போ போட்டாலும் எல்லாரும் கேட்குறாங்க. எப்பவுமே வந்து ரொம்ப ஹிட்டான பாடல்கள் தான் வந்து ஒவ்வொரு ஒரு கலை நிகழ்ச்சிகள் மற்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் பயன்படுத்துவாங்க. அப்படி பார்க்குறப்ப ஆர்கே செல்வமணி அவர்கள் இளையராஜா அவர்களுடைய காம்பினேஷனில் மறக்க முடியாத மிக அருமையான ஒரு பாட்டு. அது மிகப்பெரிய ஹிட்டான பாட்டு.
அது மறுபடியும் இன்னைக்கு கேட்க போகும்போது அது எந்த அளவுக்கு
இன்னும் அதே உற்சாகம் தான். அப்போ எப்படி நம்ம படம் பார்த்தோமோ, அந்த பாட்டை கேட்டோமோ, பாட்டை பார்த்தோமோ, அந்த உற்சாகம் இன்னும் இருக்கு. அது ஒரு அருமையான பாட்டு. நன்றி.
வணக்கம். கேப்டனுடைய 100வது படம். நாங்கள்லாம் அப்போ ஊரில் இருக்கும்போது தேட்டரில் பார்த்தோம். இந்த படத்தை பார்த்துட்டு சினிமாவுக்கு வரணுன்னா இப்படி ஒரு படம் எடுக்கணும், இவ்வளோ பிரம்மாண்டம். அப்போ வீரப்பனை பற்றி செய்திகள் வந்துக்கிட்டு இருந்த டைம், வீரப்பன் யார், அரசாங்கம் என்ன பண்ணுது, இப்போ காவல்துறைகள் என்ன பண்ணுது, எதுவுமே ஒரு பரபரப்பாக இருந்த காலகட்டம். நாங்கள் படிச்சுட்டு இருந்த காலம். அப்போ இந்த படம் வந்து எல்லாத்தையும் புரட்டி போட்டுச்சு, பல உண்மைகளை சொல்லிச்சு. அப்போ இவர் எப்படி எடுத்திருப்பாரு, டைரக்டர் எப்படி எடுத்திருப்பாரு அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு பயங்கர கேள்விகளாக இருந்தது. எப்படியாவது கேப்டனையும் பார்க்கணும், இந்த கேப்டனை வச்சு கேப்டன் பிரபாகரன் ஒரு படத்தை 100வது படத்தை எடுத்து பெரிய ஹிட் ஆக்குன்னு ஆர்கே செல்வமணி அண்ணனையும் எப்படியாவது பார்க்கணும் அப்படின்லாம் நினச்சி சென்னைக்கு வந்தோம். அப்போ தேட்டரில் நாங்கள் பார்க்கும்போது அவரை பற்றி தெரியாது. ஆனால் இப்போ நம்ம இப்போ செயற்குழு உறுப்பினராக இயக்குனர் சங்கத்தில் இருக்கேன், அண்ணன் கூட இருக்கேன், அவர் பெப்சி தலைவராக இருக்கார். எங்களுக்கெல்லாம் அவர் இப்போ யூனியனில் கேப்டனாக இருக்கார். அவர் கூட பழகும்போது தான் தெரிஞ்சுது அவருக்குள்ள ரௌத்திரம் பழகுன்னு பாரதி சொல்லுவார். அது மாதிரி ஒரு சமூக கோபம் எப்பயுமே செல்வமணி அண்ணனுக்கு இருக்குது. அதனால தான் அவருடைய படைப்புகளில் வெளியே வந்திருக்குன்னு வந்து பழகுன பிறகு தெரிஞ்சுது. இந்த படம் மீண்டும் இப்போ ரிலீஸ் பண்ணுறது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது தமிழகம் எங்கும் இருக்கிற அவருடைய ரசிகர்கள், பொதுமக்கள் எல்லாருமே திருப்பியும் ஒரு தரம் பார்க்கணுன்னு அன்போடு கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.
வருது திரும்ப வந்து எவ்வளோ எத்தனை வருஷம்?
கேப்டன் பிரபாகரன் வந்து ஆக்சுவலாக 90ஸ்ல வந்த படம். அந்த படம் கேப்டன் விஜயகாந்த் நடித்தது. எங்களுடைய பாசமிகு captain RK Selvamani sir வந்து டைரக்ட் பண்ணியிருந்தார். அதாவது தமிழ் படங்கள்ல ஒரு இந்தி படம் அளவுக்கு வந்து பிரம்மாண்டமாக இருந்தது. ஒரு ஆங்கில படத்துக்கு இணையாக பிரம்மாண்டமாக இருந்த படம் தான் கேப்டன் பிரபாகரன். அதில் ட்ரெயின் சீக்வன்ஸ் ஆகட்டும், அந்த குதிரை படம் வர்றதாகட்டும், நீங்கள் மன்சூர் அலிகான் சார் வந்து சான்ஸே கிடையாது. இந்தியில அம்ஜத் கான் எந்த அளவுக்கு வந்து ஷோலையில நடிச்சிருந்தாரோ அந்த அளவுக்கு எள்ளு அளவும் குறையாம மன்சூர் அலிகான் சார் நடிச்சிருந்தாரு. கேப்டனை பத்தி கேட்கவே வேண்டாம். சரத் சார் அடாடாடாடா, ஃபர்ஸ்ட் ஒரு 30 நிமிஷம் மேல கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து படத்துல ஹீரோ வந்து வரமாட்டார். அப்பவும் இன்ட்ரெஸ்டா எடுத்திருப்பாரு RK Selvamani sir director. அந்த படங்களை பார்த்துட்டு தான் நாங்கெல்லாம் வந்து இவர் வேற விஜயகாந்த் சார் வந்து என்னன்னா புதுமுகங்களுக்கு சான்ஸ் கொடுப்பார், புது டைரக்டருக்கெல்லாம். ஆஹா நம்மளும் போனா உடனே சான்ஸ் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்காக வச்சிருக்கிற ஒரு 3-4 கதைகள் வந்து சுதிஷாட்டெல்லாம் சொல்லியிருக்கோம். பிரம்மாண்டமான கதைகளோட தான் சினிமாவுக்கே வந்தோம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு உத்வேகம் வந்தது, ஒரு ஈர்ப்பு வந்தது கேப்டன் பிரபாகரன். இதை இன்ன வரலும் கேப்டன் படத்தை டைரக்ட் பண்ண எங்களுடைய கேப்டன், செல்லமா நாங்கள் கேப்டன் சொல்ற எங்க RK Selvamani சாரோட நாங்கள் வந்து பயணிக்கிறோம். பெப்சிலையும் சரி இயக்குனர் சங்கத்திலையும் பயணிக்கிறது வந்து எங்களுக்கு அவ்வளோ மகிழ்ச்சி. என்னுடைய பர்சனல் ஆசை, எவ்வளோ நல்லது செஞ்சிருக்காரு கேப்டன். அவரை பற்றி நம்ம சொல்ல தேவையில்ல, விஜயகாந்த் சார் பற்றி. கேப்டன் விஜயகாந்துடைய வாரிசுகள் வந்து அரசியல்லையும் சரி சினிமா உலகிலையும் சரி மிகப்பெரிய வெற்றி பெறணும். அதுக்கு கடவுளுடைய ஆசையும் கேப்டனுடைய ஆசையும் நம்ம captain RK Selvamani sir, RV Udhayakumar sir, Perarasan போன்றவருடைய ஆதரவும் இருந்து அவங்கள நல்லா முன்னு கொண்டு வரணுன்றது என்னுடைய வேண்டுகோள். இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸ் ஆக போகுது அடுத்த மாசம். மிக பிரம்மாண்டமா ஓடும், மிக மிக பிரம்மாண்டமா ஓடும். மீண்டும் மீண்டும் வந்து RK Selvamani sir வந்து டைரக்ஷன் பண்ணணுன்றது வந்து எங்களுடைய ஆசை. வணக்கம்.
வரும்போது எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க?
ரொம்ப எதிர்பார்க்குறோம்.
பிடிச்ச சீன்னா என்ன சொல்லுவீங்க கேப்டன் பிரபாகரன்? நிறையா இருக்கும். என்னென்ன படங்கள் பார்த்துருக்கீங்க கேப்டன்?
நிறையா இருக்கு, எல்லாமே பிடிச்ச சீன் தான்.
என்னென்ன படங்கள் பார்த்துருக்கீங்க கேப்டன்?
எல்லா படமும் பார்த்துருக்கோம்.
எல்லா படமும் பார்த்துருக்கீங்க.
ஆ,
என்ன ஞாபகம் வருது கேப்டனை பார்க்கும்போது? எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க?
ரொம்ப மிஸ் பண்ணுதோம்.
இந்த படம் எனக்கு திரும்ப பார்க்கணும் அப்படின்னு தோணுனா என்ன படம் சொல்லுவீங்க கேப்டன்?
ம்.
எவ்வளோ படங்கள் இருக்கு, என்ன படம் உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன படம்?
ஆ, எல்லா படமும் பிடிச்ச படம் தான் எல்லாமே.
பாட்டு என்ன பாட்டு உங்களுக்கு பிடிச்ச பாட்டு?
ம். இது
நிறைய பாட்டு இருக்கும். சின்னமணி குயில இருக்குது.
எல்லா படமும் பிடிச்ச பாட்டு தான் அவரோடது. ஆமாம், மறுபடியும் முதலமைச்சர் எப்போ நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம்.
விரும்பி பார்ப்பீங்க.
ஆமாம்.
நீங்க பார்த்தீங்களா கேப்டன்?
பேசு தாத்தா. சொக்கத்தங்கம் படம் பிடிக்கும். அதுக்கப்புறம் எங்களன்னா படம் பிடிக்கும். நல்லா இருக்கும் அந்த ரெண்டு படமும்.
அவர் இல்லை அப்படின்றது எவ்வளோ ஒரு ஃபீலாக இருக்கு?
ரொம்ப ஃபீலா தான் இருக்கு. ரொம்ப இழப்பா தான் இருக்கு. அவங்க இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆ.
நீங்க பாத்துருக்கீங்களா விஜயகாந்த் சார்?
இங்க வாங்க சார், இங்க வாங்க மேடம், இங்க வாங்க.
வாங்க. நீங்க விஜயகாந்த் படம் என்னென்ன படம் பாத்தீங்க? தலைவர் நீங்க சொல்லுங்க, என்ன படம் பாத்தீங்க?
பேச தெரியும்.
சொல்லுங்க, கேப்டன் பிரபாகரன் பாத்துருக்கீங்களா?
படம்
எப்ப பாத்தீங்க? உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கு? எந்த இடம் பாத்தீங்க?
நிறைய படம் பார்த்துருக்கோம்.
நிறைய படம் பாத்துருக்கீங்க. அது பிடிச்ச சாங்னா என்னன்னு சொல்லுங்க. சாங் ஃபேமஸா இருக்கும் ஆட்டம்.
ஐயோ,
அவர் சண்டை சாங் நல்லா பிடிக்கும். ஆமா, எல்லா படமே அவர் விஜயகாந்த் படம் பிடிக்கும் எங்களுக்கு.
திரும்ப வரப்போகுது, எவ்வளவு ஆர்வமா இருக்கு?
ஆர்வமா பார்ப்போம், அத ரொம்ப பார்ப்போம், ரொம்ப பிடிக்கும்.
இப்போ இன்னைக்கு நிறைய படங்கள் அதிகமா விஜயகாந்த் சார் படத்துல பார்த்தாங்கன்னா எந்த படம் சொல்லுவீங்க?
எல்லா படமே அவர் விஜயகாந்த் சார் படம் பிடிக்கும் எங்களுக்கு ரொம்ப.
இந்த பாட்டு வந்துச்சுன்னா எனக்கு இந்த இந்த ஞாபகம் வரும், இந்த சீன் ஞாபகம் வரும் அப்படி என்ன சொல்லுவீங்க அந்த நேரத்துல பார்த்த
அதெல்லாம் ஞாபகம்லாம் வரும். பாட்டு பாட்டு
கேப்டன்
விஜய் பாட்டு படம் நல்லா தான் இருக்கும். ஆமா ஆமா, எந்த பாட்டும் மோசம்னு சொல்ல முடியாது, நல்லா தான் இருக்கும்.
சரி, உங்களுக்கு அவர் இல்லை எவ்வளோ பார்க்கும்போது எவ்வளோ மிஸ் பண்றீங்க அவரை?
கேப்டன்
இல்லை
பார்க்கும்போது மிஸ் பண்ண, இப்போ இருந்தால் நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறோம். அவர் மிஸ். ஆமா, அவர் நல்லா செஞ்சவங்க தான், நல்லா இருந்தால் நல்லா தான் இருக்கும். அது மிஸ் பண்ணுவோம்.
எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும்.
படமும் ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு.
கேப்டனுக்கு ஜோடியா நடிச்சதுல யாரு நல்லா கரெக்டாக செட் ஆகுங்க? ராதா,
அது ராதா செட் ஆகும்.
ராதா செட்.
ம்.
ஏன்னா கேப்டன் பிரபாகரன் படம் திரும்ப வருது, அது நீங்க பாத்துறீங்களா?
ஆ
உங்க காலகட்டத்தில் எப்ப பாத்தீங்க?
ஆமாம், நான் 5 6 ஆட்டம் பார்த்துருக்கேன் இந்த படம். ரீல்ஸாக 5 6 ஆட்டம் பார்த்துருக்கேன் கேப்டன் பிரபாகரன்.
ராதா தானே பாத்தீங்க. அன்னைக்கு என்ன இதுல இளைஞரா இருந்தீங்களா, ஸ்கூல் ஆடியன்ஸா, எந்த மாதிரி காலகட்டத்தில் வந்துச்சு படம் உங்களுக்கு?
காலகட்டம் எப்போவுமே அந்த படம் போர் அடிக்காது. அரசியல் தான் அரசியல் தான். எல்லாத்துக்கும் கேப்டன் வசனத்துலேருந்து ஃபைட்லேருந்து பாட்டுலேருந்து எல்லாமே நல்லாயிருக்கும்.
இந்த வீரப்பனோட உண்மை கதை அன்னைக்கு அந்த படம்
எது அன்னைக்கா அன்னைய சம்பவம் உண்மை மாதிரி தான் வந்தது, உண்மை மாதிரி தான். அதுமாதிரி அதான் ஃபைட்டு எல்லாம் ஆணும் பெண்ணும் எல்லாத்துக்கும் பிடிக்கும் அந்த படம்.
ஃபைட்டெல்லாம் பிடிச்சிருந்தா? ஃபைட்டெல்லாம் பிடிச்சிருந்துச்சா படத்துல? அந்த படம் எல்லாம் நீங்க எத்தனை முறை பார்த்துருப்பீங்க?
வசனம் நான் 5 ஆட்டம் பார்த்துருக்கேன்.
5 தடவை பார்த்துருக்கீங்க.
கற்பழிப்பு சீனு பொம்பளை மத்தியில் நல்லா ஒரு ஊக்கமான செயல் அது. அதுமாதிரி வாஞ்சிநாதன், உழவர் மகன், அம்மன் கோயில் கிழக்காக வைதேகி காத்திருந்தா, இப்படி எத்தனை படங்களும் பார்க்க. அரசியலில் மெயின் படம் விஜயகாந்த மாதிரி நடிக்க ஆள் இல்லை. அரசியல் ஃபைட்டுக்கு முக்கால் வயசு விஜயகாந்த் படத்தில் போலீஸார் தான் ஃபைட்டே இருக்கும். அது வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். போலீஸாரங்க பூரா பொய்யானதில் இருக்காங்க போகிறாங்க, அது எல்லாத்துக்கும் பிடிக்கும். அது
பாட்டுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா எந்த பாட்டு உங்களுக்கு பிடிக்கும்? தலைவர்
விஜயகாந்த் படத்தில் பாட்டு அம்மன் கோயில் கிழக்காக எல்லா படத்துலையும் எதுவுமே பாட்டு வந்து மோசமான பாட்டு.
எல்லா படமும் இந்த பாட்டு கேட்டா என்னோட அந்த காலத்துக்கு போயிடுவோம் அப்படின்னா என்ன பாட்டு கேட்பீங்க? இந்த பாட்டு கேட்டா என்னோட பழைய காலத்து ஞாபகங்கள் வரும்னா என்ன பாட்டு சொல்லுவீங்க?
எனக்கு பொன்மனுஷன், உழவு மகன், அடுத்தால வைதேகி காத்திருந்தா, பல படங்கள் பார்க்க நல்லா இருக்கும். வாஞ்சிநாதன், வல்லவன், வல்லரசு,
வல்லரசு.
திரும்ப இந்த மாதிரி படங்கள்லாம் திரும்ப வந்தா தேட்டர்ல போய் பார்ப்பீங்களா?
உளவுத்துறை. ஆமாம், நான் எப்பவும் நான் வாரத்தில் 2 ஆட்டம் போகிறேன் எப்பவும்.
எங்க ஆனாலும் போய் படம் பார்க்கலாம்.
நம்ம விஜயகாந்த் படம் ரொம்ப பிடிக்கும்.
உங்களுக்கு தலைவர் இல்லை, பார்க்கும்போது எவ்வளோ ஒரு
நான் தலைவரே 5-6 ஆட்டம் பார்த்துருக்கேன், ஆலோடத்துலேயே பார்த்துருக்கேன்.